வணக்கம் அன்பு நட்பு உறவுகளே, அனைவரும் நலமா? நான் உங்கள் லால்குடி ரஹமத்துல்லா, R B H Lalgudi Thendral. தந்தை மகளுக்கான பாடின பாடலை ஒரு ரீமேக் சாங், பல்லவி மட்டும். அன்பெனும் காவியம் தீட்டுகிறாய் எந்தன் அழகு களஞ்சிய பூமகளே, பண்பெனும் பாசத்தின் தோட்டத்திலே நெஞ்சில் நித்தம் பூத்த வெண்ணிலவே, மானுடன் போற்றும் தந்தையின் மகளே உனது புன்னகை பேரழகே, எந்தன் மனதின் ஊஞ்சலிலே தினம் தாளாட்டும் எந்தன் தேவதை நீ. அன்பெனும் காவியம் தீட்டுகிறாய் எந்தன் அழகு களஞ்சிய பூமகளே, பண்பெனும் பாசத்தின் தோட்டத்திலே நெஞ்சில் நித்தம் பூத்த வெண்ணிலவே, மானுடம் போற்றும் தந்தையின் மகளே உனது புன்னகை பேரழகே, எந்தன் மனதின் ஊஞ்சலிலே தினம் தாளாட்டும் எந்தன் தேவதை நீ. அன்பெனும் காவியம் தீட்டுகிறாய் எந்தன் அழகு களஞ்சிய பூமகளே. நன்றி நன்றி நன்றி.